வணக்கம் மக்களே, நம்ம அரக்கோணத்தில் புதுசாக கட்டப்பட்டிருக்க நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்திற்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். அந்த பெயரை பார்த்தீங்கனாலே தெரியும், வெறும் நூலகம் கிடையாதுங்க, இது நூலகம் மற்றும் அறிவுசார் மையம். தமிழக அரசு கலைஞரின் பெயரில் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் அப்படின்ற திட்டத்தின் கீழ் தமிழகம் முழுவதும் நிறைய நகரங்கள்ல இந்த நூலகத்தை திறந்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்ம அரக்கோணத்துல இந்த நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் திறந்திருக்கிறது ரொம்ப பெருமை, நமக்கு ரொம்ப சிறப்பான விஷயம்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்பது வள்ளுவம். பள்ளிகளும் கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் மாணவர்களுக்கு முறையான கல்வியினை அளித்து வந்த போதிலும் மாணவர்களுடைய நாட்டினுடைய இளைஞர்களுடைய அல்லது சகல தரப்பு மக்களுக்கும் சமூகத்தினுடைய பல்வேறு தரப்பான விடயங்கள் குறித்து நமக்கு எடுத்துச் சொல்ல நூலகம் மட்டுமே உறுதுணையாக இருக்கிறது.
ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லுவாரு, உங்களுக்கு வாழ்க்கையில தெரிந்திருக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் நூலகம் எங்க அமைந்திருக்கிறது அப்படின்ற லொக்கேஷன் தான். நம்முடைய அரக்கோணம் நகராட்சியை சேர்ந்த இந்த நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் எங்க அமைந்திருக்குதுன்னா, இந்திரா காந்தி சிலையிலேருந்து பின்புறமா நேராக உள்ள வரும்போது செகண்ட் லெஃப்ட் எடுங்க, housing board M I G block girls school போற வழியில இந்த நூலகம் அமைந்திருக்குங்க.
ஒரு நல்ல புத்தகம் என்பது நூறு நல்ல நண்பர்களுக்கு சமம் என்று சொல்வார் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் நாம் கற்ற கல்வி நம்முடைய வாழ்க்கைக்கு மேலும் செழுமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நூலகங்களே அதற்கு நல்ல நண்பனாக, உறுதுணையாக, சமூகத்தினுடைய அறிவு மேம்பட, பண்பட்ட சமுதாயம் உருவாக ஒரு நல்ல நூலகம்தான் நமக்கு உதவுகிறது.
இங்க தமிழ் சார்ந்த கதைகள், நாவல்கள், இலக்கியங்கள் மற்றும் அறிவியல் இப்படி நிறைய துறை சார்ந்த நூல்கள் இருக்குங்க. நூல்கள் மட்டும் இல்லாம இங்க DigitalLibrary ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. இங்க இருக்கிற நூலகர் ஆசிரியராகவும் இருந்ததுனால நமக்கு புத்தகம் சார்ந்து எந்த சந்தேகமா இருந்தாலும் உதவி பண்றாரு. அது மட்டும் இல்லாம துறை சார்ந்து நிறைய பிரிவுகளின் கீழ் இந்த புத்தகங்களை அடுக்கி வச்சிருக்கிறதுனால நமக்கு எடுத்து படிக்கிறதுக்கும் வசதியா இருக்கு.
தமிழகத்தினுடைய இளைஞர்கள் நம்முடைய இந்திய அளவிலும் அல்லது உலக அளவிலும் போட்டி போட்டு அந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு முறையான கல்விக்கு வெளியில் சகல துறை தொடர்பான அறிவுகளை பெற நூலகங்கள் அவசியம் என்ற நிலையில் இதனை உணர்ந்த தமிழக அரசு இந்திய அளவிலும் தமிழக அளவிலும் நம்முடைய மாணவர்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக வேண்டும் என்கிற உண்மையினையும் கருத்தில் கொண்டு மாணவர்கள் இந்திய அளவில் தமிழக மாணவர்கள் உயர்நிலை பதவிகளில் அமருவதன் மூலம் தமிழ் சமூகம் சமூக நீதியை இந்திய அளவிலும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்கிற தொலைநோக்கு திட்டத்தோடு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் தமிழகம் முழுவதும் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் வெறும் நூலகமாக அல்லாமல் அறிவுசார் மையம் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தமிழகம் முழுவதும் நகர்ப்பகுதியில் நூலகங்களை கட்டித்தந்து அதற்கு தேவையான புத்தகங்களையும் அளித்துள்ளது.
சார் சொன்ன மாதிரி இது வெறும் நூலகம் மட்டும் கிடையாதுங்க, இது அறிவுசார் மையம். அதாவது புத்தகங்கள் படிப்பதற்கு மட்டும் இது இடமில்லை, இங்கே நிறைய போட்டித் தேர்வுகளுக்கும் அரசாங்கம் வந்து வகுப்புகளும் எடுக்க போகிறாங்க. அதனால இந்த அறிவுசார் மையம் மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக அமையும்.
ஏறத்தாழ ரெண்டு கோடி ரூபாய் செலவில் அரக்கோணம் நகரில் அறிவுசார் மையம் மற்றும் நூலகம் உருவாக்கப்பட்டு ஏறத்தாழ ஐயாயிரம் புத்தகங்களுக்கு மேல் அகில இந்திய போட்டித் தேர்வுகள், தமிழ்நாடு அரசு தேர்வாணைய தேர்வுகள், வங்கி தேர்வுகள், railway recruitment board, banking service commission உள்ளிட்ட அனைத்து போட்டிகளுக்கும் ஏற்ற வகையில் தேவையான நூல்களை சுமார் இருபது லட்சம் செலவில் வழங்கியுள்ளது.
இந்த நூலகத்தினுடைய சூழலே ரொம்ப அழகாக இருக்குங்க. சுற்றியும் இயற்கை எழிலோட மரம், செடி, கொடிகள்னு ரொம்பவே நல்லா இருக்குது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு வந்ததும் ஈவினிங் டைமில் மொபைல் ஃபோன்லாம் நோண்டுவோம். அப்படிலாம் நோண்டாமல் ஈவினிங் டைமில் நூலகத்திற்கு வந்து புத்தகம் படிச்சுட்டு அப்படியே அழகாக ஒரு வாக்கிங் போயிட்டு இந்த இயற்கை எழிலோட நல்லா ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா மனதிற்கு இதமாக இருக்கும், ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருக்கும்.
அரக்கோணத்தில் உள்ள படித்த இளைஞர்கள் தொடர்ந்து அங்கு கடந்த ஆறு மாத காலமாக இயங்கி வருகிற அந்த நூலகத்திலே தினமும் படித்து வருகிறார்கள். இதை இதை தவிர நாவல்களும் உள்ளன, தினசரி பத்திரிகைகள் போடப்படுகிறது, இணைய வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இவற்றுக்கெல்லாம் மனுமகனமாக தற்போது தமிழக அரசால் நடத்தப்பட உள்ள தேர்வாணைய தேர்வுகளில் பங்கேற்பதற்காக அரக்கோணம் நகராட்சியும் தமிழ்நாடு வேலைவாய்ப்புத்துறையும் இணைந்து பயிற்சி வகுப்புகளை விரைவில் தொடங்க உள்ளோம். அந்த பயிற்சி வகுப்புகளிலும் அரக்கோணம் நகரம் மட்டுமல்லாமல் நகரத்தை சுற்றியுள்ள கிராமப்புறங்களில் உள்ள மக்களும் மா மாணவர்களும் அதில் பங்கேற்று பயனடைய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெரியவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, குட்டி பசங்களும் உட்காந்து படிக்கிற மாதிரி இங்கே டேபிள் சேர் செட்டப்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் குழந்தைங்களையும் நீங்கள் தாராளமாக கூட்டிகிட்டு வர வச்சு இங்கே கதை புக்ஸ் நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்குது, அவங்களையும் அதை படிக்க வைக்கலாம். உடலுக்கு எப்படி உடற்பயிற்சியோ அது போலதான் மனதுக்கு பயிற்சி இந்த புத்தகம் வாசிப்பது. நூல்களை பற்றிய ஒரு அழகான கவிதையை படிச்சேங்க. சாதனை புரிய ஆசைப்படுபவன் புத்தகங்களுடன் இருப்பான், சாதனை புரிந்தவன் புத்தகத்தில் இருப்பான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நூலகம் அப்படின்றது ஒரு அறிவின் ஊற்று. வீட்டிற்கு ஒரு நூலகம் அமைப்போம் அப்படின்னு சொல்லி பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு. வீட்டுக்கு ஒரு நூலகம் அமைக்கலனாலும் பரவாயில்லைங்க, இது போல நூலகத்திற்கு வந்து மக்கள் அனைவரும், முக்கியமா இளைஞர்கள் தங்களுடைய அறிவையும் சிந்தனைகளையும் வளர்த்துக்கணும்.